எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகா அருண் சம்யுக்தான் என்ன குழந்தைங்களா போன வாரம் கேட்ட கதை பிடிச்சிருந்துச்சா சபாஷ் இந்த வாரம் நீங்கள் கேட்க போகிற கதை நரியும் கொக்கும் இந்த கதையை உங்களுக்காக என்னோட எழுதி கொடுத்தது யாரு ஆமாம் திலகம் சரி கதை கேட்க தயாரா ஒரு காட்டில் ஒரு நரி இருந்துச்சான் இந்த நரி சரியான விஷமக்கார புல்லாத நரி ஏன் தெரியுமா அப்படி சொல்கிறேன் அந்த நரியில் அடுத்தவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படும் யாராவது கஷ்டப்பட்டால் அவங்கள பார்த்து நம்ம சிரிக்கலாமா குழந்தைங்களா சிரிக்கக்கூடாதுல்ல இந்த நரி அதை மட்டும் பண்ணாது தானே அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து அதை பார்த்து சந்தோஷப்படும் ஒரு உதாரணத்துக்கு அணில் சேகரித்து சாப்பாட்டை சாப்பாட்டையெல்லாம் ஒழிச்சு வச்சு அணிலை தேட விட்டு பார்த்து சந்தோஷப்படும் மான் படுத்துக்க போகிற இடத்துல புல்லில் ஒரு முள்ளை வச்சு மான் அந்த முள்ளு மேலே படுத்து கத்தும்ல அதை பார்த்து சந்தோஷப்படும் இந்த மாதிரி அடுத்தவங்க துக்கப்படும் போது தானே போய் பார்த்து சந்தோஷப்படுறதோடு இல்லாமல் அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தையும் துக்கத்தையும் இதுவே கொடுத்து சந்தோஷப்படும் இப்படி ஒரு நாள் அந்த நரி அடுத்தது யாரை வேதனைப்படுத்தலாம் யாரை கஷ்டப்படுத்தலாம் அப்படின்னு தேடி இருக்கும்போது அங்கே இருந்த ஒரு ஆற்றுல ஒரு அழகான கொக்கு ஒத்த காலில் நின்னுக்கிட்டு மீன் வருதான்னு பார்த்து மீன் பிடிக்க காத்துக்கிட்டு இருந்துச்சான் இந்த நரிக்கு அந்த கொக்கை பார்த்த உடனே ஹி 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 இன்னைக்கு இந்த கொக்கை நம்ம துக்கப்படுத்தி வேதனைப்படுத்தி சந்தோஷப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொக்கை எப்படி வந்து வேதனைப்பட வைக்கலான்னு யோசிக்க ஆரம்பிச்சுது ஒத்த காலில் நின்று இது மீன் பிடிக்குது பின்னாடி போய் பேனு கத்தலான்னா நம்ம தண்ணிக்குள்ளே இறங்க வேண்டியிருக்கோம் அது நடக்காது அந்த ஒத்த காலை எப்படி இடறி விடுறது அது நம்மளால் முடியல அது பறந்து போயிடுது பறந்து போய் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கு ஒரு யோசனை வந்த உடனே மெதுவாக கொக்கு பக்கம் நடந்து போச்சு கரையோரமாக அங்கே போய் ஏ கொக்கு கொக்கு அப்படின்னு கூட்டுச்சு கொக்கும் திரும்பி என்ன நரியாரே அப்படின்னு சாதாரணமாக கேட்டுச்சு நரிய உடனே நீ ரொம்ப நேரமாக ஒத்த காலில் நின்று கஷ்டப்பட்டு மீன் பிடிக்கிறத பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கு நீ என் வீட்டுக்கு வரியா நான் உனக்கு விருந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு இந்த கொக்குக்கு நரியோட விஷமத்தனம் என்ன சொல்லிச்சு ஆசையாக சொல்லிச்சான் நம்ம யார் வீட்டுக்காவது போகிறோம் அப்படின்னா நம்ம வெறும் கையை வீசிட்டு போவோமா போகமாட்டோம்ல அவங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவோம்ல அதே மாதிரி இந்த கொக்கு என்ன பண்ணுச்சு சில பழங்கள் எல்லாம் பறிச்சு அந்த நரி வீட்டுக்கு போகும்போது எடுத்துட்டு போச்சு இந்த நரி என்ன பண்ணுச்சு வீட்டில் பாயசம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாயசம் பண்ணிச்சு பாயசம் பண்ணி கொக்கை வெறுப்பேற்றுறதுக்கு தானே கூப்பிட்டுச்சு எப்படி கொக்கை வெறுப்பேற்றலான்னு யோசிச்சுது யோசிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வந்து அந்த பாயசத்தை ரெண்டு தட்டில் ஊற்றி கொக்கு வரத்துக்காக தயாராக இருந்துச்சு கொக்கும் அந்த பழங்களை எடுத்துகிட்டு வந்து இந்தாங்க நிறையாரே அவங்களோட வீட்டுக்கு முதல் தடவை வரதுனால இந்த பழங்களை கொண்டு வந்தேன் அப்படின்னு அன்பா ஆசையாக சொல்லிச்சு நரி அதெல்லாம் காதில் வாங்கிக்கவே இல்லை புரிஞ்சுக்கவும் இல்லை வாங்க வாங்க கொக்கு வாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுச்சு உங்களுக்காக பாயசம் பண்ணி வச்சிருக்கேன் வந்து குடிங்க அப்படின்னு சொல்லிச்சு கொக்குக்கு நீளமான மூக்கு இருக்கும்ல அதால் வந்து தட்டுலேருந்து குடிக்க முடியுமா முடியாது தானே அது தெரிஞ்சுதானே இந்த நரி வேணும்னே தட்டில் பாயசத்தை ஊற்றி வச்சுருந்துச்சு கொக்குக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல நரியார் வீட்டுக்கு முதல் தடவா வந்திருக்கோம் தட்டில் பாயசம் வச்சிருக்காரு நம்மளால குடிக்க முடியாது இதை எப்படி சொல்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே இந்த நரி என்ன பண்ணுச்சு ஓ உங்களுக்கு பாயசம் பிடிக்காதா சரி பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே தன்னோட தட்டில் இருந்த பாயசத்தை நக்கி நக்கி குடிச்சதோடு இல்லாமல் கொக்குக்காக வச்சிருந்த தட்டையும் எடுத்து நக்கி நக்கி குடிச்சிட்டு கொக்கை பார்த்து நல்லா ஏமாந்து போனீங்களா அப்படின்னு கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம அன்பு இல்லாம மரியாதை இல்லாம கொக்கை பார்த்து சிரிச்சுதான் கொக்குக்கு என்ன பண்றதுன்னே தெரியல இதுக்கு மேல ஆனா அங்க இருந்தா நல்லது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொக்கு என்ன பண்ணுச்சு உங்க வீட்டுக்கு கூப்பிட்டதுக்கு நன்றி நிறையாரே உங்க வீட்டுக்கு என்ன கூப்பிட்டீங்க என் வீட்டுக்கு உங்களை கூப்பிடுறது தானே மோற அதனால கண்டிப்பா என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொக்கு நரிக்கு தன் வீட்டோட முகவரியை கொடுத்து என்னைக்கு வரணும்லாம் சொல்லிட்டு போயிடுச்சு நரிக்கு இன்னும் சந்தோஷம் ஆயிடுச்சு கொக்கோட வீட்டில் போய் அதை திரும்ப சங்கடப்படுத்தலாம் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிச்சு கொக்கோட வீட்டுக்கு நரி போகிற நாளும் வந்துச்சு நரி வந்து பழலாம் வாங்கிட்டு போச்சா என்ன அதெல்லாம் இல்லை அதுக்கு அதெல்லாம் தெரியுமா புரியுமா இல்லை பண்ணுமா கையை வீசிக்கிட்டு கொக்கோட வீட்டுக்கு போச்சு கொக்கு பழரசம் பண்ணி வச்சுருந்துச்சு நரிக்கு பழங்கள்னா ரொம்ப பிடிக்கும்னு தெரிஞ்சு பழரசம் பண்ணி வச்சுருந்துச்சு கொக்கு எப்படி குடிக்கும் நீண்ட தன்னோட மூக்குலேருந்து ஒரு ஜாடிக்குள்ளே மூக்கை விட்டு குடிக்கும் அதனால் என்ன பண்ணுச்சு ரெண்டு ஜாடி எடுத்து அதில் பழரசத்தை ரொப்பி வச்சுது நரி வந்த உடனே நரிக்கு ஒரு ஜாடியை குடித்துச்சு நரியால் இருந்து குடிக்க முடியுமா அதோடய மூக்கு ஜாடிக்குள்ளே போகவே இல்லை நரி வந்து அந்த ஜாடிக்குள்ளே மூக்கை நுழைக்க கஷ்டப்படுறத பார்த்த கொக்கு மன்னச்சிக்க நரியாரே யாரே எப்பவுமே என்னோட வீட்டுக்கு மற்ற பறவைகள் வரது பழகி போச்சு அதனால நான் இந்த ஜாடியில் தான் எல்லாருக்கும் தருவேன் ஏன் தப்பு தான் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுச்சு ஒரு தட்டை எடுத்துட்டு வந்து அந்த பழரசத்தை தட்டில் விட்டு நரிக்கு கொடுத்துச்சு நரிக்கு தன்னோட தப்பு கொஞ்சம் புரிஞ்சுது நினச்சிருந்தா கொக்கு அந்த ஜாடியிலேயே குடி அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தியிருக்கலாம் ஆனால் கொக்கு அப்படி பண்ணாமல் ஒரு தட்டை எடுத்துகிட்டு வந்து பழச்சாரை விட்டு நரிக்காக கொடுத்த உடனே நரி அதை வந்து நல்லா நக்கி நக்கி குடிச்சுது ரொம்ப சுவையாக இருந்தது அது கொக்கை பார்த்து கொக்கே என்னை மன்னிச்சிக்க உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு நான் அப்படி அவமானப்படுத்தியிருக்கக்கூடாது கூடாது நினச்சிருந்தா நீயும் என்னை அவமானப்படுத்தியிருக்கலாம் வீட்டுக்கு கூப்பிட்டு ஆனால் அப்படி பண்ணாமல் நீ அன்போடையும் பாசத்தோடையும் இந்த அருமையான பழச்சாரை எனக்கு தட்டில் கொடுத்த ரொம்ப நன்றி அதுக்கு கொக்கு சொல்லிச்சா நம்ம எப்பவும் அன்போடையும் கருணையோடையும் இருக்கணும் யாரையும் துன்புறுத்தக்கூடாது யாரான கஷ்டத்தில் இருந்தால் நம்மளால் உதவி செய்ய முடியும்னு உதவி பண்ணணும் அல்லவா இதுதான் என் அம்மா அப்பா எனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க அதனால் நான் எப்பவும் அன்போடையும் கருணையோடையும் இருக்க முயற்சி பண்ணுவேன் நீயும் அப்படி இருந்து பாரு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொன்னதை கேட்ட உடனே நரிக்கு தான் பண்ணதெல்லாம் மனசுக்குள்ளே ஓடிச்சு கஷ்டப்படுறவங்கள பார்த்து சிரிக்கிறது அடுத்தவங்கள சங்கடத்துக்கு உள்ளாக்கிறது அதுக்கப்புறம் அதை பார்த்து சிரிக்கிறது இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அது உண்மையான சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறது நரிக்கு புரிஞ்சுது நரி அதனால் என்ன சொல்லுச்சு கொக்கு கிட்ட ரொம்ப நன்றி கொக்கு நீ சொன்னது மூலமாக நான் பண்ண எல்லாம் நல்லா உணர்ந்துட்டேன் உண்மையாக சந்தோஷமாக இருக்கிறதுனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன் இதுக்கப்புறம் நான் எல்லாருக்கும் உதவி பண்ணி சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்பேன் நம்ம ரெண்டு பேரும் எப்பவும் நண்பர்களாக இருக்கலாம் நீ ஒரு நாள் கண்டிப்பாக வீட்டுக்கு வா உனக்கு ஜாடியில் நான் பாயசம் தரேன் அப்படின்னு சொன்ன உடனே கொக்கும் கண்டிப்பாக வேற அப்படின்னு சொல்லிச்சான் நரி மனசு திருந்தி எல்லாருக்கும் உதவி பண்ணி நிஜமாவே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சுதா என்ன குழந்தைங்களா உங்களுக்கு இந்த கதை பிடிச்சதா உங்களுக்கு பிடிச்ச பஞ்சதந்திர கதைக்கு வித்தியாசமான ஒரு முடிவு கேட்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசையாக இருந்தா டிஸ்கிரிப்ஷனில் என்ன பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸை கொடுத்துருக்கேன் உங்கள் அப்பா அம்மா கிட்டே சொல்லுங்கள் சரியா கேட்டுக்கிட்டு இருக்கிற பெற்றோர்களுக்கு சிட்டுக்குருவி பாட்காஸ்ட் முழுக்க முழுக்க உங்கள் ஆதரவோடு இருக்கிற ஒரு விஷயம் எங்கள் முயற்சிக்கு நன்கொடை மூலமாக உங்கள் ஆதரவை தெரிவிக்க நீங்கள் விரும்பினீங்கன்னா டபிள்யூ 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 டாட் கதை ஓசை டாட் காம் அப்படிங்கிற இணையதளத்துக்கு போய் உங்கள் நன்கொடையை நீங்கள் எங்களுக்கு கொடுக்கலாம் தொடர்ந்து சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்டை கேட்டு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள் அடுத்த வாரம் இன்னொரு கதையோடு சந்திக்கலாம் அது வரைக்கும் நம்மளும் அந்த நரி மாதிரி சிரிச்சுக்கிட்டு திரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும்